ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு ரகசியம், ஒரே ஒரு ரகசியம். ஆம் தங்கமே, என் பிள்ளைக்கு அற்புதம் நடக்கப் போகிறது. யாரிடமும் சொல்லாமல் தனியாக கேள். பரம ரகசியம்தான் இது. வெற்றி தரும் ரகசியம் தங்கமே. ஆம் தங்கமே, வெற்றி தரும் பரம ரகசியம். அப்போ அந்த ரகசியம் எங்கே ஒளிந்திருக்கிறதுன்னு பார். எதுவுமே நீ செய்வதை விரும்பி செய்வதில் தான் இருக்கிறது. உன் உடலை ஒரு வருத்தி வருத்தி செய்கிறாய், அங்கே உழைப்பு தெரிகிறது. உன் உழைப்பு வலிமையாக்கும். உன் மனது காயப்படுத்தும் எந்த விஷயங்களையும் இந்த நேரத்தில் நீ நினைக்காதே. யார் எப்படி வேண்டுமானாலும் நினைத்துவிட்டு போகட்டும். இதை மட்டும் நீ நல்லா புரிஞ்சுக்கோ. உன்னை யாருக்குமே பிடிக்கவில்லை என்று வருத்தப்படுவதற்கு நீ சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்ல. எப்படிப்பட்ட தோல்விகள் வந்தாலும் அதிலிருந்து நீ வெளியேறி வருவாய், ஜெயித்து விடுவாய். உன் சாயினால் உறுதியளிக்கப்பட்ட உன்னத பலன் மட்டும்தான் உன்னை வழிவகுக்கப் போகிறது. என்னிடத்தில் பாசத்தோடு பழகுகிறாய், பக்தியோடு பழகுகிறாய். நான் விரும்பாமல் என்னிடம் நீ வரவே முடியாது. நீ என்னிடத்தில் மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளாய். அப்படி இருக்கும் பிள்ளைக்கு உதவி பண்ணாமல் இருப்பேனா? வெற்றியின் ரகசியத்தை சொல்கிறேன். உனக்கான ஒரு பொக்கிஷமான ரகசியம்தான் வெற்றியின் ரகசியம். ஆக நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போவதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடையப் போகிறேன். உனக்கு ஏற்பட்ட விஷயங்கள், அவமானங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் அதிலிருந்து அவர்கள்தான் தப்ப முடியாது. உன்னை பேசிவிட்டோம் என்று உன் கைகால்களில் விழுவார்கள். அப்போது கூட நம்பாதே, காரணமாகத்தான் வந்திருப்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு என்னென்ன சுட்டி காட்ட வேண்டுமோ அத்தனையும் சுட்டி காட்டு. ஆனால் பணம் இருப்பதால் ஆடுவார்கள். பணத்தை ஒரு நபர் வைத்து விட்டு போய்விட்டார், அவரை கொன்றுதான் போட்டார்கள் என்று தான் சொல்லணும். அந்த பணமானது இப்போது அவர்களை ஆட்டுவித்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆடிய ஆட்டத்தை தான் நீ பார்க்கணுமே, பார்த்து விட்டாய். அவர்களுடைய உள்குத்தையும் தெரிந்து கொண்டாய், அவர்களுடைய உள்நோக்க குணத்தையும் தெரிந்து கொண்டாய்.
ஆடுபவர்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் ஆடட்டும், ஆட விட்டுடணும், அமைதிப்படுத்த நினைக்கக்கூடாது. ஆடி ஆடி ஓயும் போது கீழே விழுவார்கள், அவ்வளவுதான். ஆட்டம் ஆடினால் தனியாக நிற்க முடியாது, ஜெயிக்க முடியாது, சுருண்டு விழுவார்கள், பெருத்த அடி கிடைக்கும். கவலைப்படாதே, நீதானே அப்படிப்பட்ட இல்லத்தில் பழகியிருக்கிறாய். பச்சை பாம்பாக இருந்து கொத்தி விட்டார்கள். கொத்து பாம்பு கொத்திவிட்டு நஞ்சை கக்கி உள்ளது. அந்த ஒன்றுமில்லாத பாம்பை எந்த நேரத்தில் யார் அடி கொடுப்பார்களோ தெரியாது, அவர்களுக்கே தெரியாது. அது பெருத்த அடியாக இருக்கும், மரண அடியாக இருக்கும். கவலைப்படாது, உன் சாயை நான் பார்த்து கொள்கிறேன். எப்படிப்பட்ட பிள்ளையை எப்படி நோகடித்து விட்டார்கள் என்று நானே பார்த்தேன். பார்த்து எனக்கே பொறுக்கவில்லை, சகிக்கவில்லை என்று நான் அறியும் பட்சத்தில் அடிபட்டது நீயாக இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் நீ உறங்காமல் இருந்தாய். அதையே நினைத்து நினைத்து குமுறி போய் கொண்டிருந்தாய். இதை பலரிடத்தில் சொல்லி கொட்டியும் விட்டாய். ஆனால் ஒன்று தங்கமே, அவர்களும் உனக்கு சாதகமாக பேசிவிட்டு அவர்கள் முன்னால் பல் இழுத்து நின்று கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்வது சரிதானே? ஏன்னா பணம் பத்தும் செய்யும். பணம் இருக்கிறது, ஆடுகிறார்கள். ஆனால் அவர்கள் உழைத்த பணம் என்றால் தங்கும், நிற்கும். பெற்ற தாயையே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தாயை ஏமாற்றும் பிள்ளைகள் தங்க பிள்ளைகளா? இல்லை, தகர பிள்ளைகள். தகரம் கிழித்து விடும்போதுதான் அழுவார்கள். ரத்தம் சொட்ட சொட்ட விழும்போது உணருவார்கள். ஆனால் அப்போது அங்கு யாரும் இருக்க மாட்டார்கள். ஒரு உயிரை குடித்து விட்டார்கள் என்று நினைத்து விட்டால் இன்னொருவரையும் அல்லாட விட்டு விட்டார்கள். அல்லாட விட்டுட்டு இப்போது வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உள்நோக்கத்தில் பார்க்கும்போது எல்லாம் அவர்களுடைய தப்பு என்று தான் உனக்கே தோன்றுகிறது. கவலைப்படாது, நீ உண்டு வேலையுண்டு என்று தான் இருக்கிறாய். யாருடைய வம்பு தும்புக்கும் போகவில்லை. மனமானது உன்னை நோகடித்து விட்டார்கள். ஆனாலும் அந்த மனமானது இப்போது பண்பட்டு கொண்டு தான் இருக்கிறது, பண்பட்டு கொண்டு தான் இருக்கணும். அப்படிப்பட்ட காலகட்டத்திற்கு நிறைய பேர் உனக்கு அனுசரணையாக பேசி உன்னையும் நான் சாதகமாக்கி விட்டேன்.
நீ இப்போது ஒரு தரப்பட்ட மனிதர்களை பார்க்காமல் பலதரப்பட்ட மனிதர்களை பார்த்து விட்டாய். இவர்கள் இப்படியா என்று நீயே கதிகலங்கி போனாய். செல்வமே, வாழ்க்கையில் ஒவ்வொரும் அடிபட அடிபடத்தான் அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்ந்து செல்லும் போதுதான் பார்த்து பார்த்து அடியை எடுத்து வைப்பார்கள். நீ இப்போது எவ்வளவு யோசிக்கிறாய்? இந்த யோசனை எப்போதுமே இருக்கணும் தங்கமே. அப்பத்தான் தப்பு நடக்காது. அறியாமல் செய்த தவறு வேறு, அறிந்து செய்யும் தவறு வேறு. அறியாமல் தப்பு செய்து விட்டாய், இனி விட்டுவிடு. அறிந்து மட்டும் செய்து விடாது என்றுதான் உன் சாயி சொல்கிறேன். உனக்கான பரம ரகசியத்தை சொல்லி, உனக்கான வேலையை காண்பித்து, உனக்கான பாதையை காண்பித்து, வழி நெடுகிலும் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் உன் சாய். வெற்றி உன் பக்கம் இருக்கிறது. தோல்வியே தாங்கிக் கொண்டிருந்த என் பிள்ளைக்கு வெற்றியின் உச்சத்திற்கு செல்லப் போகிறாய். கவலையே படாதே. இன்று நான் தரும் ரகசியமானது உன் வாழ்க்கையை அழகாக வைக்கும். கவலைப்படாதே. சற்றும் யாரும் எதிர்பாராத வகையில் உனக்கொன்று கிடைத்து உன் வாழ்க்கையை மகிழ்விக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார், நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும் தங்கமே. வெற்றி என்ற ரகசியத்தை கேட்டுவிட்டாய் தானே? எல்லா விதமான மனிதர்கள் உன்னிடத்தில் கலந்துதான் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டாய் தானே? எப்போதும் எதிலும் தேவையை மட்டும் எடுத்துக்கோ, தேவையில்லாததை விட்டுவிடு. நீ வாழ பிறந்துள்ளாய், ஆள பிறந்துள்ளாய், சாதிக்க பிறந்துள்ளாய், சாதனை படைக்க பிறந்துள்ளாய். உன் செயலில் நம்பிக்கை இருக்கணும். உன் சாய் இனி அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.